இந்த வாராகி வாராகி உன்னை தேடி வந்து விட்டேன். நீ செய்ய நினைக்கின்ற செயலை நான் உனக்கு பதிலாக செய்ய காத்திருக்கின்றேன். நீ நேசித்த ஒருவரிடமிருந்து, நீ நேசித்த பெண்ணிடமிருந்து உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நான் நடத்தி தரத்தான் போகிறேன். மிக பெரும் ரகசியம் இப்பொழுது உனக்கு புரியும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்பொழுது எப்படி நினைத்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? கண்ணாடிக்குள் மாட்டிக்கொண்டு துடிக்கும் மீன் போல ஏனோ சில புரியாத அன்புக்கு மாட்டிக்கொண்டு விலகவும் முடியாமல் விட்டு விடவும் முடியாமல் நீ இங்கு துடித்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் இப்பொழுதும் உன்னிடம் இந்த ரகசியத்தை தான் சொல்லப் போகிறேன். உன் மனம் ஒன்றை தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அதை தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதே இல்லை. தண்ணீரை போல் ஓடிக்கொண்டே இரு, ஓடும் நதியைப் போல் ஓடிக்கொண்டே இரு. தண்ணீர் மட்டும்தான் தனக்கான உருவத்தை எப்படி வேண்டுமானால் மாற்றி மாற்றி அமைத்து கொண்டே இருக்கும். தானாகவே அடியில் அடங்கிவிடும். பிரச்சனைகள் வரும்போது உனக்கான விஷயமும் நீ அப்படித்தான் கையாள இங்கு பழகி கொள்ள வேண்டும். நீயோ அப்படி இருக்கின்றது இப்படி இருக்கின்றது என்று யோசித்து யோசித்து உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. உன்னுடைய எண்ணத்தை நீ தெளிவாக வைத்து கொண்டாலே போதும். எது உனக்கானது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை உன்னிடம் வந்து சேர்வதற்குத்தானே இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் இதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய். வாழ்க்கையின் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பினில் உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. ஐயோ இப்படியாகிவிட்டதே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்தை எல்லாம் நீ விட்டு கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, விட்டு போனது விட்டு போனதாகவே இருந்து கொண்டு இருக்கட்டும். சவாலையும் தடையையும் பலை தாண்டி வந்தாலே போதும். உன் குறிக்கோளை அடைவதில் நீ உறுதியாக இருந்தாலே போதும். உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றிகரமான விஷயத்தை செய்வதற்குத்தான் நீ காத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை அலட்சியப்படுத்தியவர்களையும் உன்னை கண்ணீர் வடிக்க வைத்தவர்களையும் நினைத்து ஏன் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? வருந்தாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, என் பிள்ளைகளுக்கான நல்லதை நான் செய்வதற்காக இங்கு வந்து இருக்கும்போது நீ செய்வதை துணிந்து செய். அடுத்தவர் உனக்காக உன் வாழ்க்கையை இங்கு வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அவன் உதவ போவதும் கிடையாது. அதன் பிறகு எதற்காக அவர் வருவாரா இவர் வருவாரா என்று யோசிக்கின்றாய். நீ நேசித்தவரை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி இருக்கின்றேன். வாழ்க்கை முழுக்க போராட வேண்டியதிருக்கின்றது என்று நினைக்க வேண்டாம். இந்த போராட்டம் பிற்காலத்தில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகிறது.
உன் வாழ்க்கையின் புரட்டி போடுகின்ற நிகழ்வை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதில் எத்தனை பாரங்கள் இருந்தாலும் சரி, அந்த பாரத்தை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு உன் வாழ்க்கையை நான் இங்கு மிக பெரும் ஏற்றத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். வழி கொள்ளாமல் இருக்க முடியவில்லையே என்று நீ உன் மனதிற்குள் எதை எதையோ நினைத்து கொண்டு அழுது கொண்டிருப்பது எனக்கு புரிகிறது. என் தங்கமே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். முயற்சி உடையவனின் வளர்ச்சியே இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. புதைத்தாலும் மரமாகத்தானே முளைத்து நிற்பான். பிரச்சனைகள் வருமெனில் பேசுவதை தவிர்த்துவிட்டு உனக்கான கடமையை செய்வதுதானே இங்கு நல்லது. நான் உனக்கு வெற்றியை தருவேன் என்று சொல்லி இருக்கின்றேனே, அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். எந்த இடத்தில் கோபப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் கோபப்பட்டுக்கொள். எங்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டுமோ அங்கு பொறுமையை கடைபிடித்துக்கொள். மாறாக இங்கு கோபப்பட்டும் ஒன்று நடக்கவில்லை எனில் தெரிந்துவிட்ட பிறகும் வீணாக உன் கோபத்தை நீ கலங்கடித்து விடாதே என் தங்கமே. அதுவும் எப்போதாவது அந்த கோபம் வந்தால்தான் அதற்கும் மதிப்பு இருக்கு. அடிக்கடி கோபப்படுவதனால் நீ இப்படித்தான் என்று அவர்களே முடிவு செய்துவிட்டு உன்னை அலட்சியம் செய்து விடுவார்கள். அதனால் தான் சொல்கிறேன், யார் ஒருவருக்காகவும் என் பிள்ளை நீ காத்திருக்கும் நிலையை இந்த தாய் வராகி நான் உருவாக்கப் போவதே இல்லை. உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்வதற்காக நான் இங்கு காத்து கொண்டு இருக்கும்போது நீ இங்கு எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். கலங்கிய மனதை நான் இங்கு தெளிவடையச் செய்து உனக்கு வெற்றி வாகை சூட்டுவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனம் இங்கு பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. உன் மனதிற்குள் எத்தனை எத்தனை விஷயத்தை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் என்று தெரியும். அத்தனை வருத்தங்களையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வேண்டிய பொறுப்பில் நான் வைத்து கொண்டு இருக்கும்போது இதற்கு மேல் நீ அழ வேண்டிய அவசியமே இல்லை. என் தங்க பிள்ளையே, உன் சோதனைகளை தாண்டி நீ சாதனை படைக்கும் நேரம் வந்து விட்டது. ஒரு சரித்திரத்தை எழுதும் படைக்கும் நேரம் வந்து விட்டது. யாரோ யாரோ என்று மற்றவரின் நிலையை நினைத்து நீ அழுது கொண்டிருந்தாய். மற்றவர்கள் எனக்காக அதை செய்யவில்லை என்று அழுது கொண்டிருந்தாய். உன் கண் கலங்கிய தருணத்திற்கு நான் உனக்கான விஷயத்தை செய்வதற்காக இங்கு காத்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி நீ உன் வாழ்க்கை நிலையை இதுதான் நடக்கப் போகிறது என்று உறுதியான தன்மையை தருவதற்கு வந்திருக்கும் போது எதை பற்றியும் நீ யோசிக்க தேவையே இல்லை. சிந்தித்த தருணங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி உன் வெற்றிக்கான நேரத்தின் காலத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது என் பிள்ளை, உன் மனதில் எத்துணை பாரங்கள் இருந்தாலும் சரி, அந்த பாரங்களை எல்லாம் துரத்தி அடித்துவிட்டு இனி உனக்கான நல்லதை செய்யத்தான் இந்த தாய் வராகியானவள் இங்கு காத்திருக்கப் போகிறேன். செய்வதை மட்டுமே துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையில் இங்கு என்ன செய்ய போகிறான் என்று காத்திருப்பதை விட உனக்காக நீ என்ன செய்ய போகிறாய் என்றுதான் நீ யோசிக்க வேண்டும். அது மட்டும்தான் உண்மை. அது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. அந்த நிஜத்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கான நல்லதை நான் செய்வதற்காக இங்கு காத்திருக்கின்றேன். மாற்றத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்த படியை ஏறுவதற்கு இங்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கும் போது இடையில் ஏற்படும் தடுமாற்றங்களையும் சறுக்கல்களையும் வழுக்கல்களையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் சந்தோஷத்திற்கான நிலையை நான் உருவாக்கிவிட்ட பிறகும் நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு எதை கொடுத்தால் இப்பொழுது நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அதை கொடுப்பதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. உனக்கு வெற்றியை தரத்தானே போகிறேன். இனி எதற்காக என் தங்க பிள்ளையே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? காலம் உன்னை தாழ்த்தினாலும் சரி, இந்த தாய் உன்னை தாழ்த்த விட மாட்டேன் என்பதில் உறுதியாக இரு. யாரோ ஒருவருக்காக என் பிள்ளைகளின் நிலை இங்கு உயர்வடைய செய்வதற்காக வந்திருக்கும் போது நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் நான் உனக்காக உருவாக்கப் போகிறேன். நடப்பதை நினைத்து வருத்தப்படாதே. இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் விதித்த விதிப்படி தான் நடக்கப் போகிறது. உனக்கு வெற்றியை தான் தரப்போகிறேன். எதிர்பாராத தருணங்கள் அதிர்ஷ்டத்தோடு வந்து சேரும். நம்பிக்கையோடு காத்திருந்தாய். இனி என் பிள்ளைகளுக்கு நான் வெற்றி மகுடத்தை தான் சூட்டப் போகிறேன். நீ நினைத்தது பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.